வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பேராற்றல் கருணையினால் இயற்கை யோகா மையம் இன்று அருட்பாவில் வள்ளல் பிரான் அருட்பிரகாச வள்ளலார் பாடிய ஒரு பாடலை பாடி மகிழ்கிறது. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்க்கு எல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கணுமே சென்று எந்தை நினதருட்புகழை இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செய்திடல் வேண்டும். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனுமே சென்று எந்தை நினதருட்புகழை இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேனிலை மேல், செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செய்திடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும், தப்பேது நான் செய்யினும் தலைவ நீ பொறுத்திடல் வேண்டும். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும்.